அறந்தாங்கியை தாண்டி ஒரு பெரிய ஊர். அதுக்கு பக்கத்துல அடைக்கலபுரம்ங்கிற ஒரு கிராமம். கிராமத்துக்கு உண்டான எல்லா அடையாளமும் இருக்கக்கூடிய ஊர் தான் அது. இந்த ஊருக்கு நான் என்னோட அண்ணனுக்காக பொண்ணு பார்க்க போயிட்டு இருக்கிறேன். என் பேர் கௌதம். என்னுடைய அண்ணனுக்கு பொண்ணு பார்க்கறதுக்காக நான் என்னோட சிஸ்டர், அம்மா, அப்பா அப்படின்னு எல்லாரும் குடும்பமாக தான் போயிருந்தோம். என்னுடைய அம்மாவுக்கு அந்த பொண்ணோட அப்பா அண்ணன் முறை ஆகுறாரு. தூரத்து சொந்தம். அந்த ஊர்லேருந்து அடைக்கலப்பட்டினம்ங்கிற ஊருக்கு போகிறதுக்கு டவுன் பஸ்ல தான் போகணும். இல்லைன்னா நடந்து கூட போகலாம் சில சமயம். அந்த பஸ்ல நாங்கள் ஏறினப்போ மூட்டை மூட்டையா கருவாடு கூடையும் ஏறிச்சு கூடவே. மொத்த குடும்பத்துக்கும் வாந்தி எடுத்து மயக்கமும் வந்துருச்சுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா எப்படியோ அடைக்கலப்பட்டினத்துக்கு போய் சேர்ந்தோம். இறங்கின உடனே உடம்பெல்லாம் ஒரே பிசு பிசுப்பு தன்மையா இருந்துச்சு, எதுக்குன்னே தெரியல. உடனே அம்மா சொன்னாங்க, தம்பி இது கடல் பக்கம்தான், உப்பு காத்துனால உடம்பு பிசு பிசு தட்டும், இருந்தாலும் நம்மளுடைய உடம்புக்கெல்லாம் எதுவும் ஆகாதுன்னாங்க அம்மா. என்னுடைய அம்மாவுக்கு இதெல்லாம் சகஜம் போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு அம்மாவோடவே நடக்க ஆரம்பித்தோம். அப்போ தூரத்துல ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி மின்னல் மாதிரி வந்துட்டு இருந்தது. பக்கத்துல வரும்போது தான் தெரிஞ்சது அது ஆம்பளை மாதிரி சட்டை போட்டுக்கிட்டு வர ஒரு பொண்ணுன்னு. எங்க அம்மா அந்த பொண்ணோட தலையில ஒரு கொட்டு கொட்டி, அடி ஏவளே, எதுக்குடி இவ்வளோ வேகம், கல்யாண பொண்ணு மாதிரி இல்லாம எதுக்குடி இங்க வந்த அப்படின்னு மிரட்டினாங்க. பதிலுக்கு அந்த பொண்ணும், அப்பா வேற வேலைக்கு போயிட்டாங்க, இன்னும் வரவே இல்லை, தம்பியையும் காணும், வெயிலுக்கு நீங்க இவ்வளோ தூரம் தான் நடந்து வருவீங்க, அதான் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அப்போ என் அண்ணன் என் முகத்தை ரொம்ப சோகமா பார்த்தான். அதுக்கான காரணமும் இருந்துச்சு. ஏன்னா அந்த பொண்ணோட நிறம் அப்படி. அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருப்பா இருந்தா. அந்த பொண்ணு அம்மா தங்கச்சிய முதல்ல வண்டியில வச்சு கூட்டு போனா. அதுக்கப்புறம் என்னோட அப்பாவையும் கூட்டு போனா வந்து திருப்பியும் வந்து. அப்புறமா எங்களை கூட்டிட்டு போக அவளோட அப்பா தான் வந்தாரு. அப்புறம் ஒரு வழியா அவளோட வீட்டுக்கு கிராமத்துக்கு போய் சேர்ந்தோம். சின்னதா ஒரு ஓட்டு வீடு, வாசல்ல ஒரு பொட்டி கடை சின்னதா இருந்தது ரொம்ப. நல்லா வளர்ந்து நிக்கிற ஒரு வேப்ப மரம், குளு குளுன்னு காத்தடிச்சுது. திண்ணையில ஒரு பெரிய கலப்பை உட்கார்ந்துருந்தது. போன உடனே ஒரு சொம்பு நிறைய டீ கொடுத்தாங்க எல்லாருக்கும். இது உபசரிப்பா இல்ல உபத்திரமானே தெரியல. இவ்வளோ பெரிய சொம்புலியா டீ கொடுப்பாங்க. மறுநாள் காலையில தான் பொண்ணு பார்க்க போறோம். பக்கத்து வீட்டு வாசல்ல தான் படுத்தோம். வரிசையா ரொம்ப வருஷமா இங்க மொத்த குடும்பமும் ஒன்னா தான் படுத்து உறங்குவாங்களாமா திண்ணையிலேயே.
எங்க அம்மா அவங்களோட அண்ணனோட உட்காந்து பழைய கதையெல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. நிலா வெளிச்சத்துல என் பக்கத்துல என் அண்ணன் கண் கலங்கிக்கிட்டே உட்காந்துருந்தான். ஏண்டா? அதை நான் கவனிச்சிட்டேன். அவ ரொம்ப அமைதியானவன், எதையும் அப்பா அம்மா கிட்ட அவ்வளோ தைரியமா சொல்ல விட மாட்டான் அவன். அவனுக்கு இந்த சூழ்நிலை, இந்த கிராமம், இந்த பொண்ணு எதுவுமே பிடிக்கல அவனுக்கு. இத யார்கிட்டயும் சொல்ற தைரியமும் அவனுக்கு இல்லை உடனே. அதனால கண் கலங்கிக்கிட்டே உட்கார்ந்துருந்தான். ராத்திரி முழுக்க தூங்காமலேயே அழுதுட்டு இருந்தான்னா பார்த்துக்கோங்களேன். நான் அதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். வேற வழி நான் என்ன செய்ய முடியும்? காலையில குளத்திற்கு குளிக்க போயிருந்தோம், குளிக்க போனோம். அங்க போய் பார்த்தா ஆடு மாடு மனுஷங்க எல்லாருக்கும் ஒரே குளம்தான். சரி, இந்த ஊர்ல எல்லாமே இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நாங்க அந்த குளத்துல குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்தோம். அந்த பொண்ணோட பேர் வந்து முத்துலக்ஷ்மி. காலையில பத்து மணிக்கு ஊர்ல உள்ள பெரியவங்க எல்லாம் வந்துட்டாங்க. ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கே இவ்வளோ பெரிய கூட்டம். பொண்ணு பார்க்கும் படலமும் ஆரம்பிச்சுது. அந்த சமயத்துல ஒரு பொண்ணு கையில குழந்தையோட முகத்துல பயத்தோட பக்கத்துல நின்றுட்டு இருந்தா. அப்போ எங்க மாமா போய் தான் அந்த பொண்ணுகிட்ட ஏதோ ஒன்று பேசினாங்க. விசாரிச்சுட்டு முத்துலட்சுமியும் வர சொன்னாங்க. வீட்டுக்கு பின்பக்கமா வர சொல்லி அந்த குழந்தைய தூக்கி பார்த்து, ஒன்றும் இல்லைங்க, பிள்ளைக்கு குடல் பிறண்டு இருக்கு, அதனால கவலைப்படாதீங்க, இதுக்கெல்லாம் நீங்க பயப்படலாமா அப்படின்னு முத்துலட்சுமி சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கிண்ணத்துல எண்ணெயை கொண்டு வந்து அந்த குழந்தைய தன்னோட கால்கள்லாம் படுக்க வச்சு தன்னுடைய நாக்கை சுழற்றி அந்த குழந்தைக்கு விளையாட்டு காட்டிக்கிட்டே வயித்தை நீவி அதை சரி பண்ணிட்டா. அழுத குழந்தை கொஞ்ச நேரத்திலேயே நல்லா கொஞ்சி கொஞ்சி சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு முதல்ல இது ஆச்சரியமா இருந்தது. குழந்தையோட தாய் எப்படி எப்படிப்பட்ட குழந்தையுமே உன்கிட்ட கையில சிரிச்சிரும் பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய முந்தானையில வச்சிருந்த ஒரு பத்து ரூபாயை எடுத்து அந்த முத்துலட்சுமிகிட்ட நீட்டினாங்க. எனக்கு ஆச்சரியமா போச்சு. முத்துலட்சுமி அதை வாங்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா. வீட்டுக்குள்ள வந்ததும் சாமி படத்துக்கு கீழே உள்ள உண்டியல்ல அந்த பணத்தை போட்டா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு பா பெண் பார்க்கக்கூடிய படலம் திரும்பவும் தொடங்க, என்னுடைய அண்ணனுக்காக பெண் பார்க்கும் படலத்தை நான் அதை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னுட்டு பொண்ணு பார்க்கும்போது எல்லார் முன்னிலையும் சொல்லிடணும், அண்ணனுக்கு விருப்பம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிடலான்னு நான் நினைக்கிறதுக்கு முன்னாடியே முத்துலக்ஷ்மி எல்லார் முன்னாடியும் என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லை, என்னுடைய அப்பா அம்மாட்ட சொன்னேன், ஆனா அவங்க கேட்கவே இல்லை, அதனால தான் நான் இப்போ உங்க எல்லார் முன்னாடிலையும் சொல்லிடலான்னு நினச்சேன் அப்படின்னு அவ சொல்லும்போது அவளோட அப்பா முத்துலக்ஷ்மி அடிக்கிறதுக்காக கையை ஓங்கிட்டாருங்க. உடனே எங்க அப்பா போய் தடுத்து நிறுத்தி, ஏம்மா வேண்டான்னு சொல்ற அப்படின்னு காரணத்தை கேட்டாங்க.
உடனே முத்துலட்சுமி, எப்படி மாமா சரியா இருக்கும், நானும் மாமாவும் ஜோடியா நின்னா கூட எல்லாருமே ரொம்ப சிரிப்பாங்க, உறவுக்காக கல்யாணம் பண்ணி வச்சு என்னுடைய மாமாவோட வாழ்க்கையை கெடுத்துறாதீங்க அப்படி இப்படின்னு அவ பாட்டுக்கு பொரிஞ்சு தள்ளிட்டா. அவ அப்படி சொன்னதுமே மொத்த சபையும் அமைதியா இருந்தது கொஞ்ச நேரம். அவளோட கண்கள் அப்போ கலங்கி போயிருந்தது. உண்மையிலேயே பாவமா இருந்தது. என்னுடைய அண்ணன் மௌனத்தின் மொழி உணர்ந்து தன்னை தாழ்த்தி அவ உயர்ந்துட்டான்னு என் மனசுல தோணுச்சு. அன்னைக்கு மத்தியமே சரி அவ தான் கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாளே, நாங்க மத்தியானமே ஊருக்கு கிளம்பிடலான்னு கிளம்பிட்டோம். இப்பவே சாப்பிட்டாதான் சீக்கிரம் ஊருக்கு போக முடியுங்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு பஸ் ஏறுறதுக்காக பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருந்தோம். அம்மா, நான் என்னுடைய ஃபோனை வீட்டிலே மறந்து வச்சிட்டேன், நான் வீட்டில் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன். அம்மாவும் ஓடி போய் எடுத்துட்டு வா அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் உடனே அங்கிருந்து நேராக வீட்டுக்கு போனேன். நடு வீட்டில் முத்துலட்சுமி தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருந்தா. அப்போ நான் அவகிட்ட போய் உட்கார்ந்து அவளுடைய கண்ணாடி வளையல்கள் நிறைந்த கையை பிடிச்சி, இன்னும் நான் எத்தனை வருஷம் வாழ போறேன்னு தெரியாது, ஆனா நான் வாழ்ற ஒவ்வொரு நிமிஷமும் உன்னோட வாழ ஆசைப்படுறேன்னு சொன்னேன். இந்த முகத்தை தாண்டி ஒரு அழகு இருக்குடி, அது உன்னோட மனசு. இந்த கருவாச்சி முந்தானைக்குள்ள புதஞ்சு வாழ விரும்புறேன் அப்படின்னு நான் சொல்லவும், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு டக்குன்னு கேட்டுட்டேன். உன்னுடைய அருமை வந்து என்னுடைய அண்ணனுக்கு தெரியல, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ஸ்ட்ரெயிட்டா நேரா முகத்தை பார்த்து கேட்டேன். அப்படி நான் கேட்டதுமே அவ அதிர்ச்சியில உறைஞ்சு போய் என்னுடைய கையை உதறி தள்ளிட்டு வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டா. நானும் கதவை தட்டி விட்டு முத்துலட்சுமி முத்துலட்சுமி அப்படின்னு கத்தி கத்தி பார்த்தேன். ஆஹா, அவ கதவை திறக்கவே இல்லை. ரொம்ப அழுத்தக்காரியா இருக்கிறா போல இருக்கே அப்படின்னு மனசுல நினைச்சேன். கொஞ்ச நேரம் நான் வெளியவே காத்திருந்துக்கிட்டு வருவான்னு உட்காந்துக்கிட்டே இருந்தேன். ரொம்ப நேரம் உட்காந்துருந்தேன்னு பார்த்துக்கோங்க. எல்லாரும் வந்து வந்து பார்த்துட்டு போனாங்க, எதுக்கு தம்பி இங்கே உட்காந்துருக்கன்னு. சரி, உடனே நான் கிளம்புறேன், உனக்கு என்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு என்னுடைய அண்ணன் மௌனமா இருந்து விருப்பம் இல்லைங்கிறத எப்படி உனக்கு உணர்த்தினானோ அதே போல நீயும் மௌனமா இருந்து என்னைய கட்டிக்கிறதுக்கு உனக்கு விருப்பம் இல்லை போலன்னு உணர்த்திட்ட, எனக்கு புரிஞ்சிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில இருந்து வெளியே வந்தேன். வாசலுக்கு வந்து செருப்பை மாட்டி இருப்பேன். ஜன்னல் வழியா சல சலன்னு கண்ணாடி வளையல் சத்தம் கேட்டுச்சு. என்னடான்னு திரும்பி பார்த்தா அங்க அவ என்கிட்ட சொன்னான், என் கழுத்துல தாலி கட்ட நீங்க எப்ப வருவீங்கன்னு ஆசையா கேட்டா. முதல்ல அண்ணனோட கல்யாணம் முடியட்டும், அடுத்து நம்ம கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்புனேன்.
ஆறு மாசத்துல என்னோட அண்ணனுக்கும் கல்யாணம் வேற இடத்துல முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அடுத்த மாசத்துலயே எங்களுடைய கல்யாணமும் முடிஞ்சுது. ரொம்ப ஆசையா அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கல்யாணம் முடிஞ்சதுமே அண்ணன் அமெரிக்காவுக்கு போயிட்டான். கிட்டத்தட்ட ஆறு வருஷம் கழிச்சு இப்போதான் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு வந்தான். அவனுக்கு ஒரே ஒரு பையன் மட்டும்தான். ஆனா எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. இப்போ மூணாவதா வயசுல வயித்துல அஞ்சு மாசம் அவளுக்கு. என் அண்ணன் எங்களை தான் பார்த்துக்கிட்டே இருந்தான். என்னடா இப்படி பார்க்குற அப்படின்னதுக்கு, மொத்த கல்யாண வேலையும் முத்துலட்சுமி கவனிச்சுக்கிட்டே இருக்கிறா, இது எல்லாரும் கவனிக்கிறாங்க. எனக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்தோம், என் அம்மா அப்பாவை நல்லா கவனிச்சுக்கிட்டோம், மொத்த குடும்பத்துக்கும் அவ ஒரு தாய் போல எல்லா வேலைகளையும் சுத்தி சுத்தி சுழண்டு சுழண்டு பண்ணிக்கிட்டு இருக்கா. நிக்க நேரம் இல்லை அவளுக்கு, அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடு. அதே சமயம் கல்யாணத்துல ஒரு மூலையில உட்கார்ந்து மொபைல் போன்ல ஃபேஸ்புக்கையும் வாட்ஸ்அப்பையும் பார்த்துட்டு இருந்த தன்னோட பொண்டாட்டியையும் எங்க அண்ணன் பார்த்தான். இப்ப புரிஞ்சிருக்கும் அவனுக்கு, ஆண்டவன் தேவதைய கண்ணில் காட்டும் போதே புரிஞ்சுக்கணும்னு. சிலருக்கு மட்டும்தான் அப்படி கடவுள் கண்ணில் காட்டுவான். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் இல்லையா?